வணக்கம் நண்பர்களே, நேச்சர் எக்ஸோடஸ் யூடியூப் சேனல் மூலமாக நேயர்களை அனைவரையும் வரவேற்கிறோம். ரொம்ப நாட்களாகவே நாங்கள் வீடியோ எதுவும் போடவில்லை. இப்போதும் ஒரு புனித பயணத்துக்காக, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்துக்காக நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். உங்களுக்காக இதோ நண்பர்களே, இதுதான் அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் ORIYUR என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னா நேராக THONDI வந்துடலாம். தொண்டியிலிருந்து நீங்கள் ORIYUR வந்தீங்கன்னா இந்த இடம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடமாக இது கருதப்படுகிறது. அதாவது பல நூறு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அருளானந்தர் கிறிஸ்தவ மதத்தை பரப்புரைக்காக இங்கு வந்தவர். அவர்கள் ஒரு சமயத்தில் வெட்டுண்டு கொல்லப்படுகிறதாக சொல்லப்படுகிற ஒரு இடம். அந்த இடத்தை நம்ம பார்க்க போகிறோம். அவர் அங்கே பரப்புரை ஆற்றும் போது பார்த்தீங்கன்னா வெட்டுப்படுறாங்க சொல்கிறாங்க வரலாறு. அதில் ஒரு காகம் என்ன பண்ணிருச்சுன்னா அவருடைய சதைத்துண்டை எடுத்துட்டு வந்து இந்த பகுதியில் போட்டதாகவும், இந்த பகுதி முழுவதுமே அந்த மண் என்ன சொல்கிறாங்க, இரத்த பூமியாக மாறியதாக சொல்லப்படுகிறது. அதாவது புனித பூமியாகவும் என்ன வேண்டுதல் செஞ்சாலும் நடக்கக்கூடிய ஒரு புனித ஸ்தலமாக இந்த இடத்துல சொல்லப்படுகிறது நண்பர்களே. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அந்த ஓரியூரில் ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் தான் அந்த அருளானந்தருடைய சிலையும் நிறுவப்பட்டிருக்கு. இப்போ அந்த சர்ச்சில் இருந்து ஒரு 300-400 மீட்டர் தூரம் நாங்கள் நடைப்பயணமாக வந்தோம். இப்போ அவர் வெட்டுண்டு அந்த சதை பகுதி காகம் கொண்டு வந்து போட்ட இடத்துக்கு தான் போகிறோம். நம்ம இப்போ எல்லாத்தையும் விலாவரியாக பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, வாங்க எங்களோட. நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அருளானந்தர் வந்து அவருடைய சதை பகுதியை வந்து காகம் எடுத்து வந்து போட்ட இடம்தான் இந்த இடம் நண்பர்களே. இதுக்குள்ளே தான் அவருடைய உடலை புதைத்து வைத்திருக்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவருடைய ரத்தம் பட்டு இந்த பூமியே பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தாக மாறியதாக சொல்கிறாங்க நண்பர்களே. இந்த மண்ணை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு.
அப்படியே ஒரு இளஞ்சிவப்பு மாதிரி தெரியும் நண்பர்களே. இந்த மண்ணை தான் எடுத்துகிட்டு போய் நிறையா பேர் வீட்டில் வைக்கிறாங்க. புனித ஸ்தலமாக இதை சொல்கிறாங்க. வேண்டுதெல்லாம் நிறைவேறும் என்று சொல்கிறாங்க. இந்த பகுதி முழுவதுமாகவே என்ன சொல்கிறாங்க, இரத்த பூமியாக மாறினது அப்படிங்கிறது இவருடைய ஐதீக நண்பர்களே. பாருங்க, ஏகப்பட்ட வேண்டுதலுக்காக அந்த மண்ணை எடுத்து அவங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. இப்போ பாருங்க, நமக்கு இந்த கூட்டு வந்த ஐயா நம்மளுடைய இந்த மண்ணை அவர்கிட்ட காமிக்கிறாரு பாருங்களேன்.
இந்த பாருங்க.
ஒரு இளஞ்சிவப்பு மாதிரி தெரியும்.
இந்த பாருங்க.
அது மற்ற மண்ணை காட்டி இந்த மண் ஒரு வேறுபட்டு காணப்படுகிறது நண்பர்களே.
இந்த பாருங்க.
கண்டிப்பாக இந்த இடம் வந்தீங்கன்னா நீங்கள் அவசியம் வந்து பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த இடம். இதுதான் அந்த மண்ணை எடுத்து அவங்க பாருங்கள், இந்த மரத்துல எல்லாம் எப்படி வேண்டுதலுக்காக அவங்க கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் இந்த மண்ணை, இதுதான் அந்த மண். அதை எடுத்து அவங்க கட்டி வச்சுருக்குறாங்க. ஓகே நண்பர்களே, இப்போ அந்த வெட்டுப்பட்ட இடம், அந்த ஆலயம் சொல்கிற அந்த ஆலயத்துக்கு நம்ம போக போகிறோம். அங்கே தான் அவருடைய சிலையுமே நிறுவப்பட்டதாக சொல்கிறாங்க நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நம்ம அந்த அருளானந்தர் என்ப புனிதரை நம்ம அவருடைய சதை வெட்டுண்டு அந்த இடத்தில் புதைக்கப்பட்ட இடத்தை தான் பார்த்தோம். அவர் வந்து இங்கே பரப்புரை செய்த இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கோயிலாக, கிறிஸ்தவ கோயிலாக மாறி இருக்கிறது நண்பர்களே. இதுதான் அந்த இடம். அவர் இங்கே தான் பரப்புரை செய்ததாக அந்த வரலாற்றில் நம்ம பார்க்குறோம். பாருங்கள், இது அவருடைய சிலையை பாருங்கள், அந்த அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு நான் கிட்டத்தில் போய் நான் காமிக்கிறேன். இதுதான் நண்பர்களே அவர் அருளானந்தர் என்பவர் போதித்த இடம். இதுதான் அவருக்கென்று நிறுவப்பட்ட மிக உயரமான ஒரு சிலை நண்பர்களே. இதை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் அந்த அருளானந்தர் சொல்லக்கூடிய திருவுருவ சிலை. இந்த சிலை இந்த இடத்துல நிறுவப்பட்டிருக்கு. இந்த இடம்தான் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏகப்பட்ட நோய்களை குணமாக்கியிருக்கிறாகவும், புற்றுநோய் இந்த மாதிரி தீராத வியாதிகள், மரண படுக்கையில் இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவர் சுகப்படுத்தினதாக சொல்லப்படுகிற இடம். இந்த இடத்துல தான் அவர் வெட்டுப்பட்டு அவர் என்ன செய்கிறாரு, கொல்லப்பட்டார் நண்பர்களே. அந்த வெட்டுப்பட்ட இடமும் நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் நண்பர்களே அந்த வெட்டுப்பட்ட இடம்.
உள்ள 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 போய் காமிங்க.
அந்த வாசகத்தை கூட நீங்கள் பாருங்கள். இந்த பாருங்க என்ன போட்டிருக்குன்னு, புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம், புனித அருளானந்தர் தலை வெட்டுண்ட ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ளே தான் நம்ம இப்போ போக போகிறோம்.
இதுதான் நண்பர்களே அந்த அருளானந்தருடைய சிலை, அவர் வெட்டுப்பட்ட இடம். இது இடம்தான் நண்பர்களே. உங்களுக்கு தெளிவாக அந்த இடத்தை காமிக்கிறேன். அந்த இடம் பாருங்கள், எப்படி மணலால் வடிவமைக்கப்பட்டு ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது ஃபுல்லாக கண்ணாடி கூண்டு தான். இந்த இடத்துல தான் அவருடைய தலை துண்டிக்கப்பட்ட இடம் என்று சொல்கிறார்கள். இதிலிருந்து எடுத்துகிட்டு போன அந்த சதை துண்டு தான் அந்த இரத்த பூமி நம்ம பார்த்துட்டு வந்தது நண்பர்களே. இதுதான் அந்த இடம். வந்தால் மறக்காமல் நீங்கள் பாருங்கள். அந்த இடம் நல்ல ஒரு இடம், வரலாற்று சிறப்புமிக்க இடமாக இது இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா புனித அருளானந்தரை கழுமரம் ஏற்றிய ஆலயம் சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து அந்த இடத்துல அவருக்கு வெட்டுப்பட்டு இந்த இடத்துல அவர் அடக்கம் செஞ்சுருக்காங்க. அந்த வெட்டுப்படும் போது காகம் தூக்கி போன்ற இடம் தான் அந்த இடம் நண்பர்களே. இப்போ அடக்கம் பண்ணப்பட்ட இடம் இந்த இடம். இதை நம்ம பார்க்கலாம். நல்ல குடும்பத்துடன் வந்து பார்க்கக்கூடிய ஒரு புனித ஸ்தலம், ஒரு அமைதியான இடம். முடிந்தால் விடுமுறைக்கு வந்து நீங்கள் பார்த்துவிட்டு செல்லலாம். நன்றி நண்பர்களே. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை மேலும் மேலும் நாங்கள் கொடுத்து கொண்டே வருகிறோம். 2 மாதமாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்க முடியவில்லை. அதற்கு பதிலாக நாங்கள் இந்த ஒரு வரலாற்று உண்மை சம்பவத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். பார்த்துவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டுமாக இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.